ஓம் சிவாய நம. காலம் கடந்த காதல் யாருக்கெல்லாம் காலம் கடந்த காதல் வரும்னு பார்க்கலாம். காலம் கடந்த காதல்னா 60 வயசுக்கு மேலே, தாத்தா வயசான பிறகு காதல் வந்தால் என்ன, வரலன்னா என்ன? ஸோ அந்த வயசில் தான் சில பேர் காதல் வருது. ஆக்சுவலாக அதுக்கு பேர் காதலெல்லாம் கிடையாது. சொல்லுவாங்க காதலுக்கு வயது இல்லைன்னுவாங்க. எல்லாம் சுத்த போய் தன்னோட பாதுகாப்புக்காக ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க இல்லையா, அதில் ஒன்று தான் இது. காதல்னு ஒரு வார்த்தையை சொன்னால் தான் எல்லாம் கவர் ஆவாங்க. மற்ற எந்த வார்த்தையும் சொன்னால் யாரும் கவர் ஆக மாட்டாங்களா? அதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் இதெல்லாம். ஸோ இந்த காலம் கடந்த காதல் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு ஜோதிடத்தில் சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம ரிசர்ச் பண்ணால் தான் அதுலேருந்து கண்டுபிடிக்க முடியுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிட ரீதியாக சுக்கிரன் தான் வந்து இந்த காமக்காரகன். 60 வயசுக்கு மேலே வருதுன்னா அது காதல் கிடையாது, காமந்தான். ஒன்று தன்னோட பாதுகாப்புக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. சின்ன வயசில் இளமை காலத்தில் ஆடாதான் ஆட்டம்லாம் ஆடிட்டு 60 வயசுக்கு மேலே நான் பண்ணுறதெல்லாம் தப்புன்னு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு காதலில் பேர் வச்சு அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? ஸோ 60 வயசுக்கு மேலே சுக்கிர தசை யாருக்கெல்லாம் வருதோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த போன்ற ஒரு உணர்வுகள் வந்து அதிகமாக வரக்கூடிய ஒரு தூண்டுதல் வந்து உண்டாகும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மிருகசிருஷம், சித்திரை, அவிட்டம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு, பூசம், அனுஷம், அதுக்கப்புறம் உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு. இதில் மிருகசிருஷம், அவிட்டம், சித்திரையில் பிறந்தவங்களுக்கு 60 வயசுக்கு மேலே சுக்கிரதசை வரும். இதில் பூசம், அனுஷம், உத்திரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு 30 வயசுக்கு மேலே சுக்கிரதசை வரும். இந்த 30லேருந்து 50 வயசுக்குள்ளே அவங்களுக்கு அந்த சுக்கிரதசை எல்லாத்தையும் கொடுத்துரும். கொடுத்து முடிச்சுட்டு இதில் அந்த 50லேருந்து 58 வயசுக்குள்ளே சில மனக்கசப்புக்கள் எல்லாம் வந்து நீங்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் 60 வயசுக்கு மேலே சந்திரதசை ஓடும்போது மறுபடியும் பழைய திருடி கதவு துறடி அப்படின்ற ஒரு ஜோனுக்குள்ளே வந்துடுவாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்தில் பிறந்து சுக்கிரன் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால், லக்னம் 7, 12 இருந்தால், இந்த போன்ற அமைப்புகள் உள்ள ஜாதகர்களுக்கு எல்லாமே வந்து காலம் கடந்த காதல் சொல்கிறாங்க இல்லையா, அந்த உணர்வெல்லாம் அதிகமாக வரும். ரீசெண்டாக ஒரு அம்மா வந்து ஜாதகம் பார்த்தாங்க. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 65 வயசு ஆகுது. ஸோ அவங்க சொன்ன வார்த்தை, கல்யாணம் ஆன புதுசில் கூட என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி இல்லை பாப்பா, ஆனால் இப்போ சின்ன பையன் மாதிரியெல்லாம் பண்ணுறாரு பாப்பான்றாங்க. கேட்கும் போது எனக்கே சிரிப்பாக தான் இருந்தது. நானே கேட்டேன், ஏன் தாத்தா இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு. பாப்பா தாத்தானெல்லாம் என்ன சொல்லாதம்மா, என்னை பேர் சொல்லி கூட கூப்பிடுமான்னு என்கிட்டயே சொல்கிறாரு. என்னத்த சொல்கிறது? ஸோ இது போன்ற காலம் கடந்த ஒரு சில உணர்வுகளெல்லாம் அதிகமாக தூண்டக்கூடிய ஒரு தன்மை வந்து சுக்கிர தசை. நம்ம சொல்கிறோம் இல்லையா, எந்த ஒரு செயல் நடக்கணும்னாலும் அதுக்கான தசா புத்தி வர வேண்டும். அப்படி அந்த தசா புத்தின்னு வரும்பொழுது தான் சில விஷயங்களில் வந்து நம்ம வழக்கத்துக்கு மாறான செயல்களில் ஈடுபடுவோம். அதில் ஒன்று தான் இது. சுக்கிரனாலே என்ன யார்? சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். ஸோ அந்த சுக்கிரன் வந்து நம்ம நட்சத்திரத்துக்கு 4 நட்சத்திரம் பாதம் இருக்குது இல்லையா, 1 2 3 4. அதில் 3 வருது தான் ஆசை சுகபோகம் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து குறிக்கும் 3ஆம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. ஸோ இது எல்லாமே வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்து சுக்கிரனோ வந்து ஒரு பலமான ஒரு அமைப்பில் இருந்து தசாபுத்தி வரும் பொழுது ஜாதகர் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடுவார். ஸோ இதை வந்து நம்ம வந்து என்ன தான் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி இது பண்ணாலும் கேட்கவே மாட்டாங்க. உள்ள நபர்களுக்கு எல்லாமே வந்து உணவு முறையிலையும் சில சரியான கவுன்சிலிங் கொடுக்க முடியும் தாங்க சரி பண்ண முடியும். ஸோ இது பற்றின முழுமையான தகவலெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அஸ்ட்ராலஜர் ஆயில்யம் மைதிலின்ற யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிட தகவல் எல்லாமே உங்களுக்கு அதில் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம.